மகிழ்ச்சி. இந்த பதிவில் ஒரு கார்டன் அப்டேட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவர் கிரீன் செம்பருத்தி செடியை காட்டி ஆன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன். இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த பூ நித்திய மல்லிகைப்பூ சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப வருஷமாக என்கிட்ட வச்சுட்டுருக்கேன் இந்த பேக்கில். அதுக்கு ஒரு கொடி பந்தல் கட்டலான்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டெம்ப்ரரியாக ஒரு பந்தல் ஒரு 3 குச்சி வச்சு இங்கே பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக வேண்டி இந்த செம்பருத்தி செடியெல்லாம் வந்து கொஞ்சம் கழிச்சு விட்டேன். வண்டி இறக்கிறதுக்கு இங்கே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு பெருக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு. எங்கள் மாமா தான், தாய் மாமா தான், வேறு யார். இந்த மாமரத்தையும் இந்த ஒரு களையை வந்து கட் பண்ணி இங்கே வெயில் படுற மாதிரி இந்த தண்ணி வந்து ட்ரைனே ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாஷிங் மிஷினும் சமையல் ரூமில் சமைக்கிற வாஷிங் பாத்திரத்தை வாஷ் பண்ணுற தண்ணி தான் வருது. ஆனால் வந்து அந்த பயோ பவுடர்னு ஏதோ ஒன்று போட்டால் கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திருப்பி இந்த மாதிரி தண்ணி தேங்குது, தண்ணி ட்ரைன் ஆக மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், ஏதாச்சும் பண்ணுறதுக்கு பண்ணலாம். இது வந்து ஒரு அவரை விதைன்னு நினச்சின்னு நான் போட்டு விட்டேன். முளைச்சி வந்திருக்காரு. அவரையா மொச்சையான்னு தெரியல, பெருசான பிறகு தான் தெரியும். அதுக்கப்புறம் ரோஸ் கட்டிங்ஸ் முன்ன வச்சு ஒன்று சக்ஸஸ் ஆனதால இந்த முறையும் ஒரு கட்டிங்ஸ், இதில் ஒரு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். அதோட அந்த நித்தியமல்லி செடியோட ஒரு கட்டிங்ஸும் வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு ரோஸ் கட்டிங்ஸும் மருதாணியோட ஒரு குச்சியும் சொருகி வச்சுருக்கேன். மருதாணி செடி அங்கே மரமாக வந்துச்சு, வீடு விட அதிகமாக ஹைட் வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி வளரக்கூடாதான், கட் பண்ணி விட்டுணுமா. அதுக்காக இதை வேறு திசையில் நடலாம், வடமேற்கு திசையில் இருந்தால் நல்லதுன்னு நம்ம யூடியூப்பில் பார்த்தேன். அதனால் பயிர் பண்ணி வாய்ப்பு இருந்தால் செடி வந்துச்சுன்னா எடுத்து வைக்கலாம்னு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட அப்டேட்ஸ். வயலட் பூ, மஞ்சள் சாமந்தி, கனகாம்பரம் பூ, மஞ்சள் கனகாம்பரம் பூ, பன்னீர் ரோஸ் கட்டிங்லேருந்து வளர்ந்ததுனால இந்த இதுவும் பன்னீர் ரோஸ் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி. இதில் ரெண்டு தர்மோக்கோனில் 2 மேல் மாணிக்கம் கொடி நட்டு வச்சுருக்கேன். கீரை வாங்கினதையும் சும்மா குச்சி நட்டு வச்சுருக்கேன், வருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தனியாக விதை போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி வந்திருக்கு நாற்று, ஆனால் வளர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 க்ரோ பேக்லுமே கதை சேம் கதை தான். எல்லா செடியுமே லைவாக இருக்குது, ஆனால் மெச்சூராக பெருசாக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நிற்குது. ஏதாச்சும் உங்களுக்கு டிப்ஸு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை ஓடி போயிட்டார், தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இங்கே ஒரு செம்பருத்தி பூ, நம்ம எவருக்கு கருவேப்பிலை செடி. அதே போல் லெமன்லேயும் ஒரு 50 காய்க்கிட்டு இப்பயும் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து அக்காவுக்கு ஒரு 25, நியர்பை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஒரு 25 ஷேர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.